தினம் தினம் உலகில் இசை பலவான வினை பொறுத்தருளும் மேலான தினம் தினம்.
ரெண்டு அந்த பக்கம் பின்னாடி. வீடியோ தான்.
அவர்களை அழைத்து போனார். ஒருவேளை மனிதன் பாவத்தினாலே ஆண்டவரை விட்டு தூரமாய் போனான். ஆனால் தேவனை விட்டு மனிதன் தூரமாய் போனானே தவிர கர்த்தர் மனிதனை விட்டு தூரமாய் போக விரும்பவில்லை. ஆண்டவர் தேடி தேடி வந்தார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே அங்கே ஆண்டவருடைய கட்டளையை மீறுகிற ஆதாமை தேடி ஆண்டவர் வந்தார். தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில அவர் அனுப்பினதின் நோக்கமே பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். எதற்கு வந்தார்? நம்மை சேர்த்துக் கொள்ளுவதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு. நம்மை அவர் புறம்பே தள்ளுவதற்கு அல்ல, நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு வந்தார். ஆகவே முதல் ரகசியம் என்னவென்று சொன்னால், you need accept. மனிதன் என்றாலே பலவீனம் நிறைந்தவன் தான். அந்த பலவீனங்களிலே சில நமக்கு பிடிக்கும், சிலது பிடிக்காது இல்லையா? ரெண்டு பேரும் ரெண்டு பின்னணியத்திலிருந்து வருகிறீர்கள், ரெண்டு பெற்றோர்களாலே வளர்க்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நீங்கள் வளர்ந்த விதம், நீங்கள் வாழ்ந்த விதம் ஒவ்வொருவரையும் சார்ந்திருந்திருக்கும். இதுவரைக்கும் ஷீபா வீட்டில் ஷீபா தான் ராணியா இருந்திருக்கலாம், ஜான்சன் வீட்டில் ஜான்சன் ராஜாவா இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்த ராஜாவும் ராணியும் வெவ்வேறு ஊர்ல இருந்து வருகிற போது உங்களுக்குள்ளே சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம், குறைவுகள் இருக்கலாம். ஆனால் அதை பெரிதுபடுத்தாமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை அவர் ஏற்றுக்கொண்டார். தன் ஜனங்களை சேர்த்துக் கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக ஆண்டவர் அங்கே கொடுக்கக்கூடிய ரகசியம் என்ன சொன்னால், they will be my people and I will be their God. நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். இதற்கு நான் ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை bond. Bond. Not only accepting but also making a bond. அவங்களோட ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை சேர்த்து கொண்டு நான் உங்கள் இருவரையும் அல்லது நானும் நீங்களும் அங்கே ஒரு பிணைப்பு என்று சொல்லலாம், ஒரு இணைப்பு என்று சொல்லலாம். ஆண்டவர் அவர்கள் தேவனாயிருப்பேன். எப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னை விட்டு தூரமாய் போன ஜனத்தை திரும்பவும் கொண்டு வந்து நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்று சொல்லி பெருமை பாராட்டுகிறார். இதுதான் ஆண்டவருடைய அன்பினுடைய உச்சத்தை நான் பார்க்கிறேன் இல்லையா? நமக்கெல்லாம் ஒருவனை பிடிக்காது என்றால் பிடிக்காதவனாகவே இருப்பான். ஆனால் பிடிக்காதவனை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் சொல்கிறார், நான் இவனோடு கூட இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுவேன்.
மனுக்குலம் அழிந்து போவது தேவனுக்கு விருப்பம் அல்ல. அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஜனம் என்று சொல்லுவதிலே தேவன் பெருமை கொண்டார். உங்களுடைய இணைப்பும் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். Your bond should be like that. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது உங்கள் இணைப்பின் ரகசியம் என்னவென்று சொன்னால், ஒருவரை ஒருவர் எப்பொழுதும் பெருமைப்படுத்துங்கள். ஒருவரை ஒருவர் எப்பவுமே அந்த விட்டு கொடுக்கிறது அப்படிங்கிறதுல வந்து அருமையான பிள்ளையை ஆதரித்து அவளை ஆண்டவருடைய கரத்தின் நன்மைகளினால் திருப்தியாக்கி, இதோ இந்த புதிய ஆண்டை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே கிருபையாக நீர் தந்து நீர் கனப்படுத்தி இருக்கிறீர். கர்த்தர் தந்தருளி இருக்கிற இந்த புதிய ஆண்டிலும் வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். பூரண மனதோடு கூட ஆண்டவரே, இந்த இடத்தில் கூடியிருக்கிற குழுமி இருக்கிற ஊழியர்கள், உறவுகள், ஆண்டவரே, இங்கே வந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் சேர்ந்து நாங்கள் அருமையான மகளை வாழ்த்துகிறோம். இன்று போல் என்றும் இனிமை சிறக்க, இன்பமாய் வாழ, மேன்மைப்படுத்தப்பட, மகிமையாய் ஜீவிக்க கர்த்தர் தம்முடைய மகளை நீர் நினைவு கூர வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் தருகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய திரியேக தேவனுடைய நாமத்திலே நாங்கள் யாவரும் மனதார வாழ்த்தி உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நல்ல சுக ஜீவ பலத்தை தந்து ஆண்டவர் பிள்ளையினுடைய பாதைகளிலே உடனிருந்து எண்ணங்களை சித்திக்க செய்து வாஞ்சைகளை நிறைவேற்ற வேண்டும் ஜெபிக்கிறோம். குறிப்பா இந்த நாள் அவருடைய வாழ்விலே மறக்க முடியாத நினைவு கூறுகிற ஒரு நாளாக மாறி இருக்கிறது. கர்த்தர் உம்முடைய மகளுடைய வாழ்க்கை ஈவாக ஆண்டவரே அவருடைய மகிழ்ச்சியை நீர் அதிகரிக்கத்தக்கதாக இன்றைக்கு அவருடைய வாழ்வின் துணையாளரை தந்து நீர் கனப்படுத்தி இருக்கிறீர் சுவாமி. ஆகவே இவருடைய வாழ்வு தொடர்ந்து சிறக்க, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு மிக நேர்த்தியாக மேன்மை அடைய கர்த்தருடைய கரத்திலே தந்து நாங்கள் வாழ்த்துகிறோம். ஒரு விசை கூட மனதார மகளை வாழ்த்தி இந்த மகிழ்ச்சியின் ஆண்டவரே இந்த நாளை நினைவு கூறுகிற மகள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய ஜீவனிலே தேவனை மகிமைப்படுத்தி வாழ கர்த்தர் கிருபை தாரும். மகிமை கர்த்தருக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
வாங்க. அப்போ மேல போங்க. ஐயோ, அப்போ ஏ ஜாத்தினே.
Happy birthday to you. Happy birthday, dear Seema. Happy birthday to you. May God bless you. May God bless you. Happy birthday, dear Seema. Happy birthday to you.
அம்மாவுக்கு ஜோரா கேட்டுடுங்க.
ஆமா.
வரமாட்டேங்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, கொடு. ரொம்ப வாங்கிக்கடி. ஆ. இந்தா. கொடுங்க, கொடுங்க. அத்தைக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தா.
இந்த ஏசி
அவங்க எங்க?
உனக்கு.
வாங்க, மேல வாங்க, மேல வாங்க. சரி, எங்க நீங்க வாங்க. இது பிடிங்க, இது பிடிங்க, இது பிடிங்க. எங்கங்க வாங்க.
தலை என்ன வேணும் சாப்பாடு?
என்னெல்லாம் பண்ணானுங்க?
ஒண்ணும் கிடையாது, சாப்பிடு.
சாப்பிடுங்க. ஊட்டி விடுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்க.
நான் ஊட்டி விட்டுருவேன்.
ஆ.
எனக்கு எதுவுமே கிடையாது.
ஆ, ஊட்டி விடுங்க அப்போ. சிவா, ஆ, ஏ சீபா, ஊட்டி விட சொல்லு. நீ ஊட்டி விடு அப்போ. ஊட்டி விடு, ஊட்டி விடு. வீடியோ தான் எடுக்கேன், வீடியோ.
வாய் நல்லா திறக்கணும். சபாஸ்.
அடுத்து சீபா ஊட்டி விடு.
சேட்டு சீக்கிரம்.
நிறைய அள்ளி ஊட்டி விடு.
சேட்டு கம்மிங்.
இது என்னது? முருங்கைக்காய் ஸ்பெஷல். இந்தாங்க முருங்கைக்காய் ஸ்பெஷல்.
இப்பவுமே ரெடி ஆகணும்ல.
மாப்பிள்ளைக்கு இப்பவுமே ரெடியாக்குறாங்க.
ஆமா.
மாப்பிள்ளையோட நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து.
அதான்
ஆ, ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
யாரு அவன் விட மாட்டேன்ட்டான்.
எனக்கே என்கேஜ்மெண்ட்டுக்கு தானே பண்ணீங்க எல்லாரும் சேர்ந்து.
சரி,
பலிக்கு பலி.
பலிக்கு பலி.
சரி கூட அப்படியே ஒரு முருங்கைக்காய் எடுத்து.
சரி, சாப்பிடுவோம்ப்பா.
சரி.
சீபா ஒரு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வாயில வை.
இல்ல, இப்படி பின்னாடி நின்னீங்கன்னா நான் எப்படி சாப்பிட?
சரி, மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுங்க.
சீபா, சீபா எடுத்து விட்டு
என்ன மறுபடியும் சொல்லு.
மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு
ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து விட்டு ஊட்டு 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 ஊட்டு.
சாரு, நின்னு
வெக்கப்படாத, சாப்பிடும்.
வைக்கப்படாது.
உட்காந்துருவீங்க பாத்துக்கோ.
நீங்க பண்றதோட அவங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க போரு.
இந்த இங்கே சீபா எடுத்து விட்டு ஒரு 4 முருங்கைக்காய் ஒரே கையில் எடுத்து விட்டுறணும்.
எம்மா.
விட்டு விட்டு 4 எடுத்து விட்டு, எடுத்து விட்டு.
ஏ ஊட்டு ஊட்டு. சவளப்படி பேச்சு கேட்கணும்.
ஆ, எடுத்து விட்டு சீபா எடு. இல்லை, ஒன்றுலாம் கிடையாது, 4.
ஒண்ணுலாம் கிடையாது, குறைஞ்சது 3.
ஒன்று காணாது அவர் ஹைட்டுக்கு.
எடு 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 எடு,
எடு, கைக்கு எவ்வளவு வருதோ அவ்வளோ.
ஒன்னே ஒண்ணுதான்.
எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை, ஒன்றுலாம் கிடையாது, 4.
இல்ல சரி, ஒண்ணு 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 எடுங்க, ஒண்ணு
ஒன்று இல்லை.
ஏழு வீட்டில் இருக்கும்போது மொத்த முருங்கைக்காய் நீ ஒத்தல சாப்பிட்ற ஆள் தானே.
எடுங்க,
இன்னைக்கு ஒண்ணே ஒண்ணுங்க.
ஏடு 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 ஏடு, ஊட்டி சீக்கிரம் ஊட்டு.
எடுல.
நானா எடுக்கணும்.
ஆமா.
ரெண்டு பேரும் எடுங்க.
சபாஷ்.
எல்லாம் ஜோரா ஒரு.
பெருசு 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 பெருசு.
பெருசா பெருசா அங்க பெருசா அவன் வளர்த்திக்கு பெருசா கரெக்டா இருக்கும்.
இப்ப என்ன பண்ணோம்?
ஆ, ஊட்டி விடுங்க, ஊட்டி
சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
விடுங்க.
ஈவென்ட் டேக் போதும்.
எனக்கு மாட்டேன்.
யோசிப்போம், வயிறு பசிக்கு சாப்பிட வந்தேனே, சாப்பிட விடுதானாலா? இல்லை இதை ஊட்டிட்டு சாப்பிடலாம் நீங்க.
இல்ல, அவன் போகவே மாட்டானுங்க.
இல்லை இதை ஊட்டி விட்டாரா?
சீக்கிரம் சீக்கிரம்.
வீடியோ ஸ்டாப் ஆகுது.
ஆ,
சரி,
இல்லையா?
ஒரே வாயில, ஒரே வாயில.
அதான் சொன்னி. ஏ குடு.
வேண்டாமா?
சரி ஜான்சன் பாய் மொத்தமா திங்கட்டி.
என் முருங்கை தர மாட்டீங்களா?
ஜான்சன் பாய்
அப்போ அவனுக்கு எங்க ஃபுல்லாவே காலி பண்ணிருங்க.
ஒரு நாலஞ்சு பீஸ்,
அங்க அவன் ஊட்டி
அப்ப அவன் கையில
ஒரு நாலஞ்சு பீஸ்.
கொடுத்துருங்க.
ஃபுல்லா, அவன் கையில ஃபுல்லா ஊட்டிருங்க, போ விட்டுருங்க.
அதான் அவ்வளோதான், ஒரு நாலஞ்சு பீஸ்.
அவன் கையில ஃபுல்லா ஊட்டிருங்க, நீங்க ஃபுல்லா ஊட்டிருங்க.
அதுக்கு மட்டும் கொடுங்க.
உங்களுக்கு என்ன கொடுத்துட்டோம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, ஒன்றும் இல்லை.
அங்கதான் இருக்கு, போ எடுத்துட்டு வா போ. நீங்க நிக்க வேண்டாம் போ.
சைடில் வச்சுருங்க, சைடில். ஆ, சைடில்.
ஃபுல்லா ஊட்டிருங்க.
ஓகே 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 ஓகே. ஆ, அடுத்து.
கொடுங்க கொடுங்க, ஒரு நாலஞ்சு கொடுங்க.
கொடுங்க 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 கொடுங்க.
அவ்வளோ சாப்பிடும், அசராம சாப்பிடும்.
ஆ
இன்னொன்று இன்னொன்று.
வா, அடுத்து அடுத்து. சரி, ரெண்டா இருக்கடா, 3 இன்னொன்று. ஊட்டு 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 ஊட்டு. மலை மலைன்னு எடுத்து எல்லாத்தையும் இதுக்குள்ளே காலி பண்ணியிருக்கேன்டா. ஊட்டி விட்டு.
அவ்வளோதான் பண்ணுறாங்க, நீங்களும் பண்றீங்களே.
ஏ இல்ல, அவன் ஃபுல்லா உரிமை இருக்கு.
ஜான்சன்,
வேற யாரு?
நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க சும்மா தான் நிக்கோம்.
ஏ ஜான்சன், ஏ ஜான்சன், ஐடென்டி முக்கியம், நேரா
பண்றதெல்லாம் அவ்வளோ.
சிவா,
இங்க போன்லயே பார்க்கணும்.
அவன் சின்னதெல்லாம் கண்ணுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, பெருசு பெருசு பெருசா விட்டு, பெருசா விட்டு.
சின்னதா
ஊட்டு விட்டு. ஆ, நல்லா விட்டு.
சின்னதா என்னது, பெருசு
அப்படி ஊட்டி விடுறது நீ அப்படி உள்ள வரைக்கும் ஊட்டி விடணும்.
நாங்க வேண்டாம்.
ஏ, முடியணும் முடியணும். இவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு. ஆ, சரி சரி, ஃபுல்லாக ஃபுல்லாக சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும்.
ஐயா பாமா நைட்டு 11:30க்கு.
கொடுங்க. உங்களை கொடுக்க வச்சிருவோம்.
ஆ.
அதனால நீங்க கொடுத்துருங்க.
மொத்தமாக மூணு எடு, மூணு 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 மொத்தம் எடுத்து.
இங்க no support.
சரி சரி, லாஸ்ட் லாஸ்ட் ஒண்ணு ஒண்ணு.
ஆ, சரி. நாங்க ஒண்ணுமே சொல்லலப்பா.
ஏய், மண்டை மண்டை அவரை போய் இழுத்துட்டு போ. மண்டை அவரை.
ஆ, ஊட்டி ஊட்டி விடு.
மாஸ் பையன்.
மாசம் எழுத்துட்டு வெளியே போய் வெளியே கொண்டு போ.
கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம்.
நீ கரெக்டா தப்பா பண்ற போ.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல நேரமடா.
சரி, போலப்பா, சாப்பிடு.
சாப்பிட
மணமகளே,
அந்த பிள்ளையும் சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிட.
சரி.
சிவா சாப்பிடு, சிவா சாப்பிடு.